வணக்கம். கிராமப்புற இளைஞர்களுக்கு நெடுஞ்சாலைத்துறை பராமரிப்பு பணிகளில் வேலை வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கத்தினர் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட நெடுஞ்சாலை கோட்ட அலுவலக நுழைவு வாயில் முன்பு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைப்பதன் மூலம் 3500க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் நீக்கப்பட இருப்பதால் கிராமப்புற இளைஞர்களின் வேலைவாய்ப்பு பறிக்கப்படும் அபாயம் உள்ளது. சாலை பணியாளர்கள் 41 மாத பணி நீக்க காலத்தையும் பணிக்காலமாக முறைப்படுத்தி ஆணை வழங்க வேண்டும். சாலை பணியாளர்களுக்கு தொழில்நுட்ப கல்வித்திறன் பெறாத ஊழியர்களுக்கு ஊதிய மாற்றம் ரூபாய் 20,200 ஊதியமாக ரூபாய் 1900 வழங்க வேண்டும். நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கப்படும் பட்சத்தில் சுங்கச்சாவடிகளை தமிழக அரசு ஏற்று நடத்த வேண்டும். சுங்கச்சாவடி கட்டணம் தமிழ்நாடு அரசுக்கே செல்ல வேண்டும். கிராமப்புற இளைஞர்களுக்கு நெடுஞ்சாலைத்துறை பராமரிப்பு பணிகளில் வேலை வழங்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கையில் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் சாலை பணியாளர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
மாலை நேர ஆர்ப்பாட்டம்.
மாலை நேர ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
தமிழக அரசு, தமிழக அரசு, நெடுஞ்சாலைத்துறை ஆணையத்தை ஏற்று சொல்லி, ஆணையத்தை ஏற்று சொல்லி, சட்டத்தை நிறுத்தி வை.
தமிழக அரசு, மாநில அரசு. ஆணையத்தை ஏற்று சொல்லி, ஆணையத்தை ஏற்று சொல்லி, சட்டத்தை நிறுத்தி வை.
சட்டத்தை நிறுத்தி வை.
சட்டத்தை நிறுத்தி வை.
தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம். வெல்லட்டும் வெல்லட்டும் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும். கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம்.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டு.
எட்டு அம்ச கோரிக்கை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மாவட்ட தலைநகர் ஆர்ப்பாட்டம்.
மாவட்ட தலைநகர் ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும்.
தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, நெடுஞ்சாலைத்துறை அரசு, தமிழக அரசு, மாநில அரசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு.
தமிழக அரசு, மாநில அரசு,
மாநில நிர்வாகிகளை, அழைத்து பேசு, அழைத்து பேசு.
மாநில நிர்வாகிகளை
தீர்த்து வை, தீர்த்து வை.
தீர்த்து வை, தீர்த்து வை.
கோரிக்கையை தீர்த்து வை.
கோரிக்கையை தீர்த்து வை.
ஒன்றுபட்ட போராட்டம்.
ஒன்றுபட்ட போராட்டம்.
ஒன்றே நமது துயரோட்டம்.
ஒன்றே நமது.